அன்பார்ந்தவர்களே, தினமும் தமிழில் தெள்ளத் தெளிவாக தக்காளி விலை நிலவரங்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தங்கள் அன்பார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து எமக்கு ஆதரவளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய காலை மார்க்கெட் தக்காளி விலை நிலவரங்களை பார்ப்போம். கலக்கடா மார்க்கெட் பதினைந்து கிலோ எடை கொண்ட கிரேட்டின் விலை இருநூறு ரூபாய் முதல் நானூறுரூவா வரை இரண்டாவது ரகமும், நானூறு முதல் ஐநூற்று ஐம்பது வரை முதல் தரமான தக்காளியும், டாப் ஆறுநூறுவா வரையும் சென்றுள்ளது. இதில் தமிழகத்திற்கான தக்காளி பெஸ்ட் கிளாஸ் என்றால் நானூற்றி ஐம்பது டு ஐநூறு வரை. அதே மாதிரி சிந்தாமணி மார்க்கெட் நிலவரங்களை பார்ப்போமேயானால் பதினைந்து கிலோ எடை கொண்ட பாக்ஸின் விலை முந்நூற்றி ஐம்பது முதல் நானூறு நானூற்றி ஐம்பது வரை இரண்டாவது ரக தக்காளியும், நானூற்றி ஐம்பதுக்கு மேல் ஐநூற்றி ஐம்பது வரை முதல் தரமான தக்காளியும் டாப் அண்ட் டாப் அறநூறு ரூபா வரை சென்றுள்ளது. அதேபோல் அனந்தபூரை எடுத்துக்கொண்டால் இருநூறு முதல் முந்நூற்றி ஐம்பது ரூபா வரை இரண்டாவது ரக தக்காளியும், முந்நூற்றி ஐம்பதுக்கு மேல் ஐநூறு ரூபாய் முதல் தரமான தக்காளியும் டாப் அண்ட் டாப் ஐநூற்றி அறுபது ரூபாய் மட்டுமே சென்றுள்ளது பதினைந்து கிலோ எடை கொண்ட தக்காளி பாக்ஸின் விலை. அதேபோல் கலிகிரி மார்க்கெட்டை எடுத்துக்கொண்டால் பதினைந்து கிலோ எடை கொண்ட தக்காளி மார்க் பாக்ஸின் விலை முந்நூறு முதல் நானூறு இரண்டாவது ரகமும், நானூறுக்கு மேல் ஐநூறு வரை முதல் தரமான தக்காளியும் டாப் அண்ட் டாப் ஐநூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும் சென்றுள்ளது. அதேபோல் கோலார் மார்க்கெட்டை எடுத்துக்கொண்டால் பதினைந்து கிலோ எடை கொண்ட தக்காளி பெட்டியின் விலை முந்நூறு ரூபாய் முதல் நானூற்றி ஐம்பது ரூபாய் இரண்டாவது ரகமும், நானூற்றி ஐம்பது முதல் ஐநூற்றி ஐம்பது ரூபாய் வரை முதல் தரமான தக்காளியும் டாப் ஐநூற்றி எழுபது ரூபாய் மட்டுமே சென்றுள்ளது. அதேபோல் மதனப்பள்ளி மார்க்கெட் இருபத்தி ஏழு கிலோ எடை கொண்ட தக்காளி பெட்டியின் விலை இரண்டாவது ரகம் நானூறு முதல் அறுநூறு வரையும், அறுநூறுக்கு மேல் ஏழ்நூறு ரூபாய் எழுநூற்றி ஐம்பது ரூபாய் வரை முதல் தரமான தக்காளியும் டாப் அண்ட் டாப் எட்நூற்றி முப்பது ரூபாய் மட்டுமே சென்றுள்ளது என்பதையும் அறிவோம். அனைத்து ஊர் மார்க்கெட்டும் ஆந்திராவில் திடீரென ரெண்டு நாளாக விலை குறைந்துள்ளது. நன்றி, வணக்கம்.